அவர் கடந்து வந்த பாதையை அரசியல் அறிஞ்சவங்க திரும்பி பார்த்தாங்கன்னா எத்தகைய துரோகத்தையெல்லாம் அவர் செஞ்சார்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். சசிகலா நல்லவரா கெட்டவராங்கலாம் இருக்கட்டும், தன்னை முதலமைச்சராக்கிய சசிகலாவை நீ யாருன்னு கேட்டார். ஊர்ந்து போய் பதவி வாங்கிட்டு அவர் ஆக்கலை, என்னைய எம்எல்ஏக்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்கன்னு பொது மேடையில் அறிவிச்சார். இதே OPS, எந்த OPS, நீங்கள் கூட ஒரு வார்த்தை தவறாக சொன்னீங்க, அன்னைக்கு OPS அவ்வளோ இல்லைன்னு. அன்னைக்கு OPS இருந்துச்சு, 11 எம்எல்ஏ கையில் வச்சிருந்தார். அவர் ஆதரவு தெரிவிக்கலைன்னா எடப்பாடி முதலமைச்சராக தொடர்ந்திருக்கவே முடியாது. கடைசி கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகள் முன்பாகவே அவர் பதவியிலிருந்து அந்த ஆட்சியே போயிருக்கும். அவர் ஆட்சியில தொடர்றதுக்கு காரணம் முதலமைச்சராக ஆக்கியது சசிகலா. அப்படி ஆன முதலமைச்சர் பதவியை தொடர செஞ்சதுக்கு காரணம் OPS தான். அந்த OPS இன்னைக்கு அவசர அவசரம் சூழ்ச்சிகள் செஞ்சு வெளியே தூக்கி போட்டார். இதற்கான தண்டனையாக தான் நான் அந்த தீர்ப்பை பார்க்குறேன். தன்னை திருத்திக்கிட்டா இது மாறியும். நான் அந்த இயற்கை மேலே அந்த ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவனா, காலத்தின் மீது நம்பிக்கை உள்ளவனா அந்த வார்த்தையை நான் சொல்றேன். நான் ஒரு பத்திரிகையாளர் பேசணுமா பேசலாம் நான் என்னைக்கு நினைச்சதில்லை. நான் என் மனசுல பட்டதை பேசுறவன். தன்னுடைய தவறுகளை திருத்திக்கிட்ட எந்த மனுஷனுக்கும் நல்லது நடக்கும்னு நம்பிக்கை உள்ளவன் நான். அது எடப்பாடிக்கும் பொருந்தும். அவர் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம்.